உறுப்பினராக அவர் வந்து மீண்டும் தொடரலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இதே மாதிரி தான் ராகுல் காந்தியோடைய தண்டனையும் கன்விக்ஷனையும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிச்சு, உடனே ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்க. அதை தான் இன்னைக்கு சபாநாயகர் சொல்லியிருக்காரு. அதை அதை திருப்பி அவர் வந்து மீண்டும் வந்து சட்டப்பேரவையில் உறுப்பினர் ஆகிறது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தடையும் கிடையாது. ஏன்னா அந்த கன்விக்ஷன் ஸ்டே ஆயிடுச்சுன்னா கன்விக்ஷனும் ஸ்டே ஆயிடுச்சு, சென்டென்ஸும் ஸ்டே ஆயிடுச்சு. அதனால அவர் வந்து இப்போ வந்து இதுக்கு சட்டப்பேரவை உறுப்பினராக மீண்டும் ஆகலாம், அமைச்சராகவும் ஆகிறதுக்கு அவருக்கு எல்லா தகுதியும் உண்டு.
தமிழகத்தில் போதைப் பொருள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
சரி, இந்த போதைப் பொருள் இஷ்யூவை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். போதைப் பொருள் வந்து புதிதாக ஏதோ இப்போதான் திடீர்னு ஏதோ இந்த ஒருத்தர் கைதானதுனால தமிழ்நாட்டில் போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சுன்னு சொல்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன். இந்தியா முழுவதும் போதைப் பொருள் இறக்குமதி ஆகிட்டே தான் இருக்கு. இந்தியா முழுக்கும் பல இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையை ஆகிறார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மை. அதை நீங்கள் வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று, சப்ளையை கட் பண்ணணும். ரெண்டாவது ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் கவுன்சிலிங். அது ரெண்டும் கொடுக்கணும். அது இல்லாமல் நீங்கள் ஒன்றும் திருத்தம் சீர்திருத்தம் பண்ணினா தான் அது முடியும். அது வந்து அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், அதாவது சீர்திருத்த மையங்கள் அமைக்க வேண்டும். அதற்கு மேலாக கவுன்சிலிங் கண்டிப்பாக கொடுக்கணும். காலேஜ் ஸ்கூல்ல எல்லாத்தையும் கவுன்சிலிங் கொடுக்கணும். அந்த கவுன்சிலிங்கும் ரீஹாபிலிட்டேஷனும் இல்லாமல் இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. சப்ளைன்றதை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் இந்த சப்ளை என்னமோ தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வருது, வேற எந்த மாநிலத்துக்கும் வரல அப்படின்னு சொல்றது தப்பு. இந்தியாவில் நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் கன்சைன்மெண்ட் போதைப் பொருளை பிடிச்சது வந்து குஜராத்ல இருக்கிற முத்ரா போர்ட்ல தான் மேக்சிமம் கன்சைன்மெண்ட் பிடிக்கிறாங்க. அது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பிஜேபியோட கட்டுப்பாட்டில் இருக்கிற மாநிலம். அந்த போர்ட்டை நடத்துறது பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நிறுவனத்துடைய போர்ட்டு தான் அந்த கம்பெனி முந்த்ரா போர்ட். அதனால இது வந்து ஒரு இந்தியா ப்ராப்ளமா பாக்குறோமே தவிர இது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தோட சம்பந்தப்பட்ட ஒருத்தர் கைதானதுனால அதை முழுமையா என்னமோ தமிழ்நாடு ப்ராப்ளம், இதற்கு காரணம் ஒரு அரசியல் கட்சின்னு சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கட்சியிலே சம்பந்தப்பட்டவர் ஒரு தவறை செய்திருந்தால் அந்த த அந்த தனிநபர் வந்து வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டுமே தவிர அது கட்சி அந்த அந்த விளக்கத்தை கூட கட்சியின் சார்பாக அவர் செய்யவில்லை. கட்சியை சார்ந்தவர் தன்னுடைய பொது தன்னுடைய தனி வாழ்க்கையிலோ தன்னுடைய தனி வர்த்தகத்திலேயோ அவர் செய்த தவறுக்கு கட்சி சம்பந்தப்படாது. அப்படி பார்த்தா பிஜேபி மேல உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் மேல எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுக்கு என்ன பிஜேபி எல்லாம் காரணம் நான் சொல்ல முடியும்? அது அவர் தனிநபர் விவகாரம், அது அவர் தான் அது விளக்கம் கொடுக்கணும். இதை வந்து ஒரு அரசியல் கட்சி மீது இந்த குற்றச்சாட்டை வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிற ப்ராப்ளம்ன்றதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இது ஒரு இந்தியா ப்ராப்ளம், இந்தியா இளைஞர்களோட ப்ராப்ளம். இதில் இந்தியாவில் இருக்கிற எல்லா மட்டத்து மக்களும் இதை பற்றி கவலைப்பட வேண்டும். இதுக்கு இது சப்ளையை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு மேலாக ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் கவுன்சிலிங்கை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
முக்கியமான எதிர்கட்சி வந்து அதிமுக வந்து என்ன சொல்றதுன்னா, இப்ப கூட்ட தோழமைகள் கட்சி இந்த போதைப் பொருள் கட்சி திறக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஆதரவு.
இல்லையே, நம்ம நான் இந்தியா ப்ராப்ளம் தானே சொல்றேன். ஆனா இது வந்து ஒரு தமிழ்நாடு ப்ராப்ளம், ஒரு தமிழ்நாட்டு ப்ராப்ளத்துக்கு காரணம் ஒரு அரசியல் கட்சியை சம்பந்தப்பட்டிருக்குது. அந்த அரசியல் கட்சியை சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது சரியான வாதமே கிடையாது. நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணியிருந்தாருனாக்க, அப்புறம் என்ன, ஒரு இந்த கிருஷ்ணகிரியில பஸ் எரிச்சாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ரெண்டு நபர்கள் பஸ் எரிச்சு குற்றவாளிகள் என்று தண்டிக்கப்பட்டார்கள். அதனால அந்த கட்சியில இருக்கவங்க அத்தனை பேருமே பஸ் எரிக்கிற கொலையாளிகள் சொன்னாக்க ஒத்துக்குவாங்களா? அல்லது ரெண்டு நபர் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் அது கட்சியுடைய கட்சியோட போராட்டத்தில் நடந்த விஷயம் அது. அதனால ஒரு கட்சியில சம்பந்தப்பட்டவர் தன்னுடைய தனி வர்த்தகத்திலேயோ தன் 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 தனி வாழ்க்கையிலையோ செய்யற ஒரு காரியங்களுக்கு அந்த கட்சியை எப்படி பொறுப்பாகும்? கட்சி என்பது அதுக்கு பொறுப்பாகாதுல. அதனால இந்த இது இந்த இது இந்த சம்பவத்தினா அவங்க தான் உடனே கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்களே. அதனால அவர் தான் இனிமே நீதிமன்றத்திலேயோ அவருடைய வழக்கு கொடுக்கணும் இல்லையா? இந்த கட்சிக்கு இதுக்கு பொறுப்பாகாது.
சிஏ சட்டத்தை பத்தி அது அமல்படுத்தாது.
சி சிஏஏ சட்டம் வந்து பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானில் இருந்து அந்த நாட்டிலே ஒடுக்கப்படுபவர்கள் இந்தியாவுக்கு அகதியாக வந்தால், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக வந்தால் அவர்களுக்கு இந்தியா குடியுரிமை தரலாம் என்று இந்த சட்டத்தை கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சட்டத்தில் என்ன விஷமம் என்றால், அவர் இந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இந்தந்த மத மதத்தை சார்ந்தவர்கள் வந்தாலும் போட்டு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களை மட்டும் விட்டு விடுகிறார். அதோட எண்ணம் என்னவென்றால், இதுல வந்து பிராக்டிக்கலாக ஒரு பெரிய டிஃபரன்ஸ் கிரவுண்ட்ல இல்லாட்டி இந்த அரசாங்கத்தோட எண்ணம், உள்நோக்கம் என்ன என்று இந்த சட்டத்தின் மூலம் தெரியுது. இந்த அரசாங்கத்தோட, இந்த பாஜகவோட அரசாங்கத்தோட எண்ணம் என்னவென்றால், இஸ்லாமிய மக்களை இரண்டாம் ரக குடிமக்களாக பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அதைத்தான் மீண்டும் இந்த இந்த சட்டத்தின் மூலம் உணர்த்துகிறார்கள். அகதிகளாக வருபவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடாது, இஸ்லாமியர்களை தவிர மற்ற மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இங்கு அடைக்கலம் தருவோம் என்று சொல்லும் பொழுது இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதற்காக, இஸ்லாமிய மக்களை ஒதுக்குவதற்காக போடப்பட்ட சட்டமாக தான் நான் பார்க்கிறேன். அவர்களுடைய இந்து ராஷ்டிராவை அமைப்பதற்காக, இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை வந்து இந்த சட்டத்தை போடுகிறார். அப்படி இந்த சட்டத்தை போடும்போது இந்தியாவை சுற்றி இருக்கும் நாடுகளில் இருந்து வரும் அகதிகள் என்று கூறும்போது இலங்கையிலிருந்து வந்த அகதிகளை இதில் சேர்த்துக் கொள்ளவில்லை. ஏன் அதை சேர்த்துக் கொள்ளவில்லை என்று அவர்கள் அதுக்கு விளக்கம் தர வேண்டும். அதனால் இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு எதிர்ப்பாக, குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இந்த இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்லேயே இந்த சட்டத்தை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நோட்டிஃபை பண்றதுக்கு நாலரை வருஷம் ஆகுது. ஏன்? ஏன்னா தேர்தலுக்கு முன்பாக ரமதான் ஆரம்பித்த நேரத்திலே அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்க வேண்டும், இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் உங்களை ஒடுக்குவோம், உங்களை ஒதுக்குவோம், அவர்களுடைய இந்தி இந்துத்துவ அரச சார்ந்த மக்களுக்கு ஒரு சிக்னல் கொடுப்பதற்காக இந்த சட்டத்தை இப்பொழுது அமல்படுத்துகிறார்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து அந்த சட்டம் திரும்ப பெறும்.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக. சி அகதிகளுக்கு இங்க வந்து தஞ்சம் கொடுப்பது என்பது ஒரு நல்ல எண்ணம். ஆனால் அதை மத ரீதியாக அகதிகளை பிரித்து பார்ப்பது என்னை பொறுத்தவரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
வேற பாதிப்பு
இந்தியா கூட்டணி இன்னைக்கு இந்தியா கூட்டணி இன்னைக்கு இந்தியாவில் எப்படி இருக்குது? இன்னைக்கு சூழ்நிலையில
இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலே வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே தேர்தல் நடந்ததில் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி கூட்டணி கண்டிப்பாக முப்பத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெறும். மகாராஷ்டிராவிலே எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, பீகார்ல எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, டெல்லியிலே கூட்டணி அமைத்திருக்கிறோம். அதாவது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு இலக்கணம் உண்டு. அந்த இலக்கணப்படி கூட்டணியோட பலம், வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
சமத்துவ மக்கள் கட்சியை வந்து பாஜகவோட இணைச்சிருக்காங்க.
இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணியில
இதை அதை எப்படி பாக்குறீங்க?
நினைச்சிட்டாங்களா? மர்ஜ் ஆயிடுச்சா? எங்க அது ஒரு லெட்டர் பேட் பார்ட்டி தான். அது லெட்டர் பேட் பார்ட்டியை மர்ஜ் பண்றதுனால ஒன்றும் ஒன்றும் இல்லை. அது என்ன எம்பி எம்எல்ஏ கவுன்சிலர் இல்லாத ஒரு லெட்டர் பேட் கட்சி தானே.
இந்தியா கூட்டணியில இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல வந்து காங்கிரஸ் ஓட அலையன்ஸ் எல்லாமே வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஒரு மம்தா பானர்ஜி கேண்டிடேட் அறிவிச்சிட்டாங்க.
ஆனாலும் எங்களுடைய எங்களுடைய கட்சி தலைவர் திரு கர்கே அவர்கள் இன்னும் எங்களுடைய பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வு வரும் என்று நம்புகிறார். ஆனால் அது என்னுடைய தகுதிக்கு மீறிய பேச்சு. அது எங்களுடைய டெல்லி தலைமை தான் அது முடிவெடுக்க வேண்டும். என்னுடைய கவனம் எல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெறும்.
பாரதிய ஜனதா கட்சியோட வந்து கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில வந்து மத்திய அரசு திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி, விடுவிக்கப்பட்ட நிதி சரியான முறையில் நாங்கள் பயன்படுத்தி இருக்கோம்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா உட்பட அனைத்து அந்த அரசோட அமைச்சர் அனைவருமே பிரச்சாரம் பண்றாங்களே.
சரி, என்ன திட்டம் மக்களுக்கு நேரடியாக பயனை கொடுத்திருக்கிறது? தமிழ்நாட்டுக்கு பிரதம மந்திரி வருகிறார். வரும்போதெல்லாம் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பெருசு பெருசா அறிவிக்கிறார். அவர் அறிவிச்ச திட்டத்தின் மூலமாக எந்த ப்ராஜெக்டை அவர் இனாகிரேட் பண்ணியிருக்கார், எதை வந்து துவக்கி இருக்கிறார்? அறிவிக்கிறார்ன்றதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். அறிவிச்சதுல இது வரைக்கும் அறிவிச்சதுல எதை வந்து துவக்கி இருக்கார்? எதையுமே துவக்குனது கிடையாது. அந்த அவர் அறிவிச்ச திட்டத்தின் மூலமாக பயன் யாருக்கு நேரடியாக சென்று அடைந்திருக்கிறது? யாருக்குமே நின்றடி தெரியவில்லை. அதாவது அறிவிக்கை தான். இந்த அரசாங்கத்துடைய இந்த இந்த பாஜக அரசாங்கமே முழுக்க முழுக்க ஒரு புரொபகண்டா அரசாங்கம் தான். சும்மா பொய் பிரச்சாரம் செய்வதில் தான் இருக்கிறார்களுடைய அடித்தட்டு மக்களுக்கோ சாதாரண மக்களுக்கோ நேரடியாக எந்த பயனும் வந்து சேரவில்லை. அதுக்கு மாறாக பத்து ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை எல்லாம் ஏறிவிட்டன. ஆனால் தனி நபருடைய வருமானம் குறைந்து விட்டது, அதனால் சேமிப்பு குறைந்து விட்டது. சிறு தொழில் செய்பவர்கள், தனிநபர்கள் பெரிய பாதிப்பில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவருடைய குழப்பமான ஜிஎஸ்டி என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளும். எல்லாவற்றுக்கும் மேலாக வரி பணத்திலே வந்து பங்கீடு வந்து எப்படி போகுதுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு ரூபா வரி கட்டணும்னா நமக்கு திருப்பி இருபத்தொன்பது காசு தான் வருது. ஆனா உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு திருப்பி வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழ்நாட்டு மக்கள் கட்டும் வரி வட இந்தியாவில் இந்தி பேசும் மாநிலங்களுக்கு செல்கிறது என்பதுதான் அர்த்தம். இதுதான் பாஜகவுடைய பொருளாதார லட்சணம்.
இந்திய பொருளாதார நிலை எப்படி இருக்கு?
இந்தியா பொருளாதார நிலை எப்படின்னா, தனி பர் கேபிட்டா இன்கம் தான் நீங்க பார்க்கணும். இந்தியாவில் வந்து பொருளாதாரம் வளர்கிறது பொருளாதாரம் வளர்கிறதுன்னு பார்க்கும்போது தனிநபருடைய வருமானம் கூடுகிறதா என்று பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பர் கேபிட்டா இன்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா நூத்தி இருபத்தி நாலாவது இடத்துல இருக்கு. தனிநபரோட வருமானம் ஒன்றும் கூடவில்லை. பக்கத்தில் இருக்கிற நாடுகள், பங்களாதேஷுடைய வளர்ச்சி அளவு கூட தனிநபர் வருமானம் இங்கே கிடையாது. அதனால அந்த அளவு கூட இன்னும் முன் முன்னேறவில்லை. ஆனால் பர் கேபிட்டா இன்கம் தான் பார்க்கணுமே தவிர வேற எதையும் பார்ப்பதில் பிரயோஜனம் கிடையாது. தனிநபர் வருமானம் குறைகிறது, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்கிறது. சிறு தொழில் செய்பவர்களுடைய நிலை மோசமாகி கொண்டு போகிறது.
இந்த சிஏ சட்டத்துல ஒவ்வொரு மாநிலமும் நாங்க அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. அதுக்கான அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு இருக்கா, மத்திய அரசு கூட அதிகாரம்?
இது வந்து இது வந்து சிட்டிசன்ஷிப் கொடுக்குற ரைட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கு. சென்ட்ரல் சிட்டிசன்ஷிப் கொடுக்குற ரைட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கு. நான் திருப்பி சொல்றேன், சிஏஏ சட்டத்துல கோளாறு என்னன்னா, அகதிகளுக்கு நாங்கள் தஞ்சம் கொடுக்கிறோம் என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அவர்களை மத ரீதியாக பிரித்து ஒரு மதத்தினரை மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியா ஒரு சட்டம் போட்டுச்சுன்னா எல்லோருக்கும் பொதுவான சட்டம் தான் போடணும். மதத்தின் ரீதியாக மக்களை பிரிக்கக்கூடாது. இந்த சட்டம் மதத்தின் ரீதியாக பிரித்து குறிப்பாக இஸ்லாமிய மக்களை ஒடுக்குவதற்காக போடப்பட்ட சட்டம். இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க, உங்க மதத்தை பின்பற்றுபவர்கள் யாராவது அகதியா வந்து அவர்களை சேர்த்துக் கொள்ள மாட்டோம் அது அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. குறிப்பாக ரமதான் ஆரம்பிக்கிற காலத்துல தேர்தலுக்கு முன்பாக கொடுக்குற திட்டம் சிஏஏ தனி, இதுக்கப்புறம் என்ஆர்சியை கொண்டு வருவாங்க. இதுல விஷமா, இதுல அரை விஷமா இருந்தா முழு விஷமா என்ஆர்சியில இருக்கும். இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்து ஒரு ஒரு தருணத்திலையும் இந்த அரசாங்கத்தோட எண்ணம் இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்துவது, அவர்களை இரண்டாம் ரக குடிமக்களாக மட்டம் தட்டுவதுதான் இந்த அரசாங்கத்தோட எண்ணம்.
மாநில அரசு அதிகாரம் இருக்கான்றீங்க.
சிட்டிசன்ஷிப் கொடுக்குற ரைட் வந்து வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரைட்டு தான்.
மாநில சொல்றதெல்லாம் ஸ்டாலின் சொல்றாரு, கேரளா
இதை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்றாங்க. இதை ஏத்துக்க மாட்டோம். இதுக்கு வந்து நாங்க இந்த இந்த இதை வந்து நீங்க இது மத ரீதியாக பிரித்து மக்கள் அகதிகளை பார்ப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை தான் அப்படி சொல்கிறார்.
நீங்க தமிழ்நாட்டில் ஒரு பத்து தொகுதி, புதுவை கூட பத்து தொகுதி கொடுத்துருக்காங்க. இந்த பத்து தொகுதியுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குதா?
இல்லை, கண்டிப்பாக இருக்கிறது. ஏற்கனவே எட்டு தொகுதியில சிட்டிங், தமிழ்நாட்டில் எட்டு இடத்துல சிட்டிங் மெம்பர்ஸ் இருக்கும், பாண்டிச்சேரியில ஒரு இருக்கும். அதனால தொகுதி பங்கீடு என்பது ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக எல்லோரும் சுமூகமாக நடக்கணும். எந்த தொகுதி கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். எல்லா தொகுதியுமே என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது தொகுதிகளும் தமிழ்நாட்டில் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் தான்.
உங்களுக்கான தொகுதியில் எப்போ உறுதி செய்யப்படும் எதிர்பார்க்க?
இன்னைக்கு ரெண்டு மூணு நாள்ல பண்ணிடுவாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் பண்ணதுனால திராவிட முன்னேற்ற கழகம் தான் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் விரைவில் உறுதி செய்து அறிவித்து விடுவார்கள்.
நீங்க ஒரு நட்சத்திர தலைவர், நீங்க எத்தனையோ தொகுதியை கேட்டிருக்கீங்க. இது போக மற்ற தொகுதியில நீங்க பிரச்சாரத்துக்கு போவீங்களா?
என்னை அழைத்தால் கண்டிப்பாக சொல்லுவேன். என்னை நட்சத்திர சொன்னதுக்காக என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதான் முதன்முறையாக யாராவது சொல்கிறார்கள் என்னை பற்றி.
சரி,
உங்க மாமா வந்து ஒரு திரைப்பட நடிகர் கமல்ஹாசன் ஒரு ஒரு சீட்டு வாங்கி இருக்கிறாரு. அவருக்கு எலெக்ஷனுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது.
வந்தார்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
உங்களுக்கு உங்களுக்கு
எனக்கு எனக்கு எனக்காக என்னுடைய தாய்மாமன் முறையான கமல்ஹாசன் அவர்கள் இங்கு பிரச்சாரத்துக்கு வந்தால் அவரை கண்டிப்பாக வரவேற்பேன். அது எனக்கு வந்து வலு சேர்க்கும், என்னுடைய பிரச்சாரத்துக்கு கண்டிப்பாக வலு சேர்க்கும் என்று முழுமையாக நம்புகிறேன்.
காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளருடைய காரை மறிச்சு சாவியை எடுத்திருக்கிறாங்க. இது காங்கிரஸ் ஒரு உள்கட்சி பூசணுடைய
இல்லையே, எனக்கு எனக்கு தெரியாது. நம்ம யாரோட யார் பொறுப்பாளர், எந்த தேர்தல் பொறுப்பாளரா?
இன்னைக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி
தேர்தல் பொறுப்பாளர் எனக்கு தெரிஞ்சு யாரும் வரலையேங்க.
தேர்தல் காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் வந்திருக்கிறாங்க.
தெரியல, யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியல எனக்கு
மாவட்ட மாவட்ட தலைவர் தான் வந்து அந்த கார் சாவியை பிடுங்கி எடுத்திருக்கிறாங்க. பேப்பர்ல வந்து.
எனக்கு தெரியல. நான் பேப்பர்ல நிறைய செய்தி வரும், எனக்கு தெரியல, எனக்கு தெரியாது.
ஓகே.